தமிழ்நாட்டின் பாரம்பரிய நகரமான மதுரையில் ஜி ஆர் டி குழுமம் தனது புதிய நட்சத்திர விடுதியை தொடங்கியுள்ளது. மதுரை வளமான கலாச்சாரம், பாரம்பரியம், புகழ்மிக்க கட்டிடக்கலை மற்றும் அதன் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் வரலாற்றின் பின்னணியில் பெயர் பெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் மதுரையில் சுற்றுலா பயணிகள் தங்கள் தங்கும் அனுபவத்தையும் சிறப்பானதாகவும் என்றும் நினைவில் நிறுத்தும்படியும் செய்ய வசதியான ஆடம்பரமான அறைகளை வழங்குகிறது ஜி ஆர் டி குழுமத்தின் கிராண்ட் மதுரை. ஜி ஆர் டி ஹோட்டல்கள் மற்றும் ரிசார்ட் குழுமத்தின் இந்த புதிய நட்சத்திர விடுதி அனைத்து பயணிகளின் தேவைகளுக்கும் ஏற்ப செழுமை மற்றும் வசதிக்கான உறுதியளிக்கிறது. மதுரை விமான நிலையத்துக்கு வெகு அருகில், அம்மாள் மருத்துவமனை மற்றும் ஐடா ஸ்கட்டர் கன்வென்ஷன் சென்டர் ஆகியவற்றின் பக்கத்தில் அமைந்துள்ளது இந்த புதிய கிராண்ட் மதுரை விடுதி. அதே நேரத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், சென்ட் மேரி கத்தீட்ரல் மற்றும் பல கலாச்சார பகுதிகளை காண இங்கிருந்து எளிதில் செல்ல முடியும் என்பது கூடுதல் சிறப்பு. இந்த விடுதியின் பரந்த புல்வெளிகள், அரண்மனை போன்ற லாபி, நூற்றி இருபது தலைசிறந்த அறைகள், சிறப்பு உணவகம், பானக்கூடம் மற்றும் ஸ்பா வசதிகள் ஆகியவை வாடிக்கையாளர்களுக்கு புதிய அனுபவத்தை வழங்கக்கூடியவை. நவீனத்துவத்தை பறைசாற்றும் அறைகள் நகரத்தின் பரந்த காட்சிகளை வழங்குவதோடு, அமைதியான உட்புறங்கள், அதிநவீன மற்றும் தடையற்ற பொழுதுபோக்கு விருப்பங்களை வழங்குகிறது.